ஹே காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வீட்ல கேக் செய்ய போறோம்.
என்ன இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என் வீட்டுக்காருக்கு ரொம்ப ஆர்வம், என்னதான் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை கொடுத்துட்டு போயிட்டாங்க அக்கா. இதுல என்னென்னப்பா இருக்கு?
இதில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து சுகர் பவுடர், சுகரை வந்து நம்ம மிக்சியில் அடித்து பவுடராக எடுத்திருக்கோம். அப்புறம் வந்துட்டு தயிர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பட்ரு.
சரி, இது எதுக்கு இப்ப கிண்டிட்டு இருக்க?
இதை வந்து
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க?
மூஞ்சிக்கு பவுடர்
வருதா இல்லையான்னு பார்ப்போம். இல்லைன்னா குழி தோண்டி புதைச்சிருவோம். இல்லைன்னா நாய் செத்து போயிடும்.
அடுத்து வந்து இதுல மைதா ஆட் பண்றாங்களாம். அண்ணியும் கொழுந்தனாரும் சேர்ந்து சமைச்சு எந்த வீட்டில் நீங்க பார்த்துருக்கீங்க? எங்க வீட்டில் பார்க்கலாம். அவ்வளோ ஆர்வம் இவருக்கு இந்த கேக்கு சென்டர்ல என்னதான் பண்றாங்க. அதனால இவரையே உட்கார வச்சுட்டோம் கிண்டுறதுக்கு.
இருங்க, கையோட கோகோ போடுறேன்.
நெக்ஸ்ட் இதுல கோகோ பவுடர் ஆட் பண்றாங்களாமா.
ஆ, கொட்டுங்க.
ஓ, என் வாயில வைப்பாங்க.
கொட்டிங்க.
இது எல்லாத்தையும் கிண்டி அப்படியே மிக்ஸ் பண்ணணுமா?
கிண்டி உன் வாயில வைப்பாங்க, அப்படியே சாப்பிட்டுக்க.
இது எப்படி பார்க்கறது? மிக்சிங் கரெக்டா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
நக்கு செத்த பையன்.
நிறுத்தி என்னன்னா, ஒரு பக்கம் கேக்கு, ஒரு பக்கம் ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு வச்சிருக்கான்.
அவ்வளவுதான்.
கிருஷ்ணர் வெண்ணெய் தின்ன மாதிரி வாயை பாருங்க அவனுக்கு. என்ன சாப்பிட்ட?
அவ்வளவுதான் இது ஆகும்.
என்ன சாப்பிட்ட?
இதுக்கப்புறம்
ஐசிங் சாப்பிட்டியா? ஐஸா?
என்னாச்சு?
எப்படி இருந்துச்சு? சூப்பர் சொல்லு.
இங்க வா.
சூப்பர்.
வெண்ணையுண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா.
கேக்கு ஃபுல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, முந்திரி வந்து தூவிட்டு இருக்கோம். அது மேல அடிக்கு ஒவ்வொரு முந்திரி போல.
எங்க வாயாலே வடை சுட்டுட்டு இருக்க செல்லுங்க. ஆமா.
மூணும் இது வந்து ஹை, லோ, மீடியம், மூணும் மூணு அளவு.
இங்க என் ரெண்டு பேரனுங்களும் இருக்கிற ஐஸ்கிரீம் மாதிரி தின்னுட்டு இருக்காங்க.
என்னடா பண்றாங்க இவங்க அப்படின்ட்டு எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
சாக்லேட்லாம் தின்றாங்க ரெண்டு பேரனுங்களும். சாக்லேட்டை நக்கி நக்கி தின்றாங்க, நக்கி நக்கி.
இந்தாங்க, இதில் போடுங்க. இது ரெண்டுத்தையும்.
என்னது இது? ஓ, LP vlogsஆ? ஏ, thank you for your love.
மியா மியா எங்கப்பா?
ஒருத்தன் மியா மியா.
மியா எப்படிப்பா கத்தும்?
மியா வாய பாரு, எல்லாம் கேக்கு தின்னு இங்க பாரு.
ரெடி.
இவ்வளவு நேரம் சும்மா
ஃபைனலாக நாங்கள் கேக் செஞ்சு முடிச்சிட்டோம். இது என்ன கேக் அப்படின்னா சாக்கோ ப்ரௌடி கேக். இது என்ன கேக் அப்படின்னா வெண்ணிலா கேக். இது நாங்கள் எப்படி செஞ்சோன்றத ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்க. இந்த ஓவன்ல தான் நாங்கள் செஞ்சோம். மொத்தமாக 3 கேக்கு செஞ்சோம். இது வந்து கேக் சீசன் அப்படின்னால எல்லாத்துக்குமே கேக் சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஏன்னா டுடே நைட்டு கிறிஸ்மஸ், அதுவும் இல்லாமல் நியூ இயர் வேற வரப்போகுது. அதுக்காண்டி நாங்கள் வந்து இந்த கேக் செஞ்சிருக்கோம்.
கேக்க காட்டு.
பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்கு. இதுக்கு மேலே நான் வந்து சாக்லேட் சிரப் ஊற்றிருக்கோம். எப்படி இருக்குன்றத பாருங்க.
இது கொடுத்து தொலை.
இல்ல இல்லம்மா, இதை புடுங்குறான், சிவப்பு கலரை புடுங்குறான் அவன்.
கொடுத்துரு கொடுத்துரு, அண்ணாட்ட கொடுத்துரு. அது வேணுமா? மஞ்சள் கலர் ஒன்று இருக்கு, எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலர் எங்க நேற்றெல்லாம் வச்சு விளாண்டிங்களே, இதுலேயே மஞ்சள் கலர் அது வேணுமா? இரு, இன்னொன்று மஞ்சள் இருக்கு தரேன், தரேன். இரு இரு இரு, இன்னொரு மஞ்சள் கலர் தரேன்.
செம்மையா இருக்கு, வேற லெவலில் இருக்கு டேஸ்ட்டு. அப்படியே ஒரிஜினல் கேக் மாதிரியே இருக்கு.
ஒரிஜினல் கேக் மாதிரி இருக்கா? வெக்கமா இல்லை? கேக்கு தான் அது.
The next day.
Toll plaza வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? திருச்சியில் போகிறோம். அது எதில் போகிறோம் அப்படின்னா நியூ கோ பஸ்ஸில் கிளம்பிட்டோம். பஸ்
போரூர் டோலுக்கு பஸ் வந்துருச்சு. பஸ் ஏற போகிறோம். இன்றைக்கி நான் முக்கியமாக திருச்சிக்கு போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி எங்கள் கோயிலில் 48ஆம் ஆண்டு ஐயப்ப பஜனை.
ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். என்னதான் நம்ம வெளியூர் போனாலும் நம்ம ஊரு நம்ம வீட்டுக்கு வந்தாதான் ஒரு நிம்மதியே. சொர்க்கமே என்றாலும்
சொர்க்கமே என்றாலும்
என்னதான் வெளியூர் போயிட்டு வந்தாலும் நம்ம ஊரு நம்ம ஊரு தாயா அப்படின்ற ஃபீலிங் வந்துருச்சு.
நம்ம ஊரை போல வருமா?
வீட்டுக்கு வந்தோடனே சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டோம். நியூ கோ பஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த ட்ராவல் அந்த சவுண்ட் வரும்ல, அதெல்லாம் எதுவுமே வரல. ரொம்பவே சைலண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு ட்ராவலு. ஒரு வாரம் அன்எக்ஸ்பெக்டடாக பிளான் பண்ணோம். ஆக்சுவலாக நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடியே வர வேண்டியது. கிறிஸ்மஸ்னால டிக்கெட் கிடைக்கல எங்களுக்கு. அதனால நியூகோவில் போட்டுட்டு வந்தாச்சு. காலையில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு 7 ஹவர்ஸ் ட்ராவலு. இடையில வர சரியான டிராஃபிக்கு. எங்கடா போறீங்க எங்கடா போறீங்க பரிதாபங்களை கேட்குற மாதிரி தான் அவ்வளோ டிராஃபிக்கு.
எங்கடா போற எங்கடா
அதெல்லாம் தாண்டி ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம்.
A few moments later.
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
செழுமைநாதனே பரமேசா, தில்லை அம்பல நடராஜா.
இப்படி ஒரு பக்கம் பஜனை நடக்க நான் உள்ளே உட்காந்து பிரசாத பை எல்லாத்துக்கும் போட்டுட்ருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 100 பை போட்டு கொடுத்தோம். எல்லாத்துக்கும் பிரசாதம் போட்டு உட்காந்துருக்கேன் நான்.
இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, எங்கள் கோயிலில் மண்டல பூஜை நடந்துச்சு. சாமி சரணம் ஐயப்ப சரணம் சொல்லி எல்லாருமே சூப்பராக மண்டல பூஜை போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பாக நடந்துச்சு. அப்புறம் இது வந்து என்னன்னா, இது ஏன் கையில் வச்சுருக்கேன் அப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு முருகன் வந்திருக்காரு. எங்கள் வீட்டுக்கு முதல் வந்த டெய்லி கேலண்டர் எங்கள் எஸ்எம் வெட்டிங் டெக்கர் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கிற கேலண்டரு. இது வந்து நான் ஏதோ ஸ்டிக்கர் வாங்கிட்டு வந்திருக்காரு போல வீட்டுக்கு. முருகன் ஸ்டிக்கர் ஒட்டுறதுன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இது வந்து கேலண்டராம். சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கேலண்டர் வருமா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு முருகனை. வேலுண்டு வினை இல்லை, கந்தன் உண்டு கவலை இல்லை. அது மாதிரி இன்னைக்கு வந்து 25ஆம் வருடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முத முதல்ல நமக்கு வந்து முருகன் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஃபைனலாக 26ஆம் தேதியோட மண்டல பூஜை முடிஞ்சிருச்சு. நாங்கள் வேக வேகமாக சென்னையிலேருந்து கிளம்பி வந்ததே மண்டல பூஜைக்காண்டி தான் வந்தோம். மண்டல பூஜை எடுத்த வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். என்னோட வீடியோ மறுபடியும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், love you all.